வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய என்னென்னா, இது வந்து ஒரு ஆண் பெண் மோகன தைலம்ப்பா, சரிங்களா? இந்த இது வந்து எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம், சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க. இதை நான் இந்த வீடியோவை நான் வந்து மித்த வீடியோ மாதிரி என்னென்ன பண்ணணும் என்னென்ன இதுன்னு நான் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் நீங்களாகவே வெளிப்படையாகவே கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து ஒரு குறி தைலம், சரிங்களா? இது வந்து கணவன் மனைவி, சரிங்களா? கணவன் இல்லறத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க குறியில் இந்த தைலத்தை நீங்கள் வச்சுட்டு போனாவே போதும், சரிங்களா? நல்லா மோகனம் விளையாடும். இதே பெண்களும் இந்த இதை பயன்படுத்தலாம். இதே பெண் குறியில் நீங்கள் ஃபஸ்ட்டு போய் ஆண்களோட நீங்கள் இல்லறத்தில் இருக்கலாம், நல்லா மோகனம் விளையாடும், சரிங்களா? இது வந்து சித்தர்கள் சுவடியிலிருந்து பண்ணக்கூடிய முறை. பெரும்பாலும் இந்த இந்த இதை நம்ம வாங்கிட்டு போவாங்க. இதை வந்து நம்மள்ட்ட யார் யாரெல்லாம் வாங்குவாங்கன்னா, அந்த இந்த நாட்டு மருந்து கடை வச்சுருக்காங்களே அவங்க நம்மள்ட்ட வாங்கிட்டு போவாங்க. சில கஸ்டமர் இது இதான் வேணும் அப்படின்னு கேட்டு நம்மள்ட்ட வாங்கிட்டு போவாங்க, சரிங்களா? இது வந்து நான் தயார் நிலையில் இருக்குது, யார் வேணால் வாங்கிக்கலாம். இதை நீங்கள் சோதித்து பாருங்கள், சரிங்களா? நீங்கள் ஒரு திருப்பு பிரயோகம் பண்ணிட்டாவே கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரிங்களா? இந்த எண்ணெயை நீங்கள் வைக்கும்போது நல்லா ஒரு உங்கள் குரு மொத மொத உங்கள் குறியில் வைக்கும்போது ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஒரு ஐஸ் கட்டி போல் வைக்கிற மாதிரி இருக்கும். அதான் நீ கண்டு எதுவும் பயப்பட வேண்டாம், சரிங்களா? உங்களுக்கு இந்த ஓப்பனாகவே நான் சொல்கிறேனே, இந்த குறி தைலம் வந்து எதுக்குன்னா, இல்லறத்தில் சந்தோஷமே சந்தோஷமே இல்லைம்பாங்க, சரிங்களா? அப் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த இதை பயன்படுத்திட்டிங்கன்னா சந்தோஷம் வந்து உச்சக்கட்டத்தில் இருக்கும். அது எப்படி நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்கப்பா, சரிங்களா? ரொம்ப சந்தோஷம் அதிகமாக இருக்கும், ரொம்ப இருக்கும், சரிங்களா? இது வந்து சில பிரயோகம் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். சித்தர்கள் சொன்னது மோகனம் அருமையாக ஆடும், சரிங்களா? இந்த எண்ணெயை எவன் ஒருவன் ஆணோ பெண்ணோ இந்த எண்ணெயை யார் வந்து டெய்லியும் ஒரு சொட்டு மட்டும் மோதிர விரலால் ஒரு பெண்ணு தலையிலையோ ஆண் தலையிலையோ தினந்தோறும் வச்சுட்டு வராங்களோ வாழ்நாள் முழுவதும் மோகனமாவாங்கன்னு ஒரு ஐதீகம், சரிங்களா? சுவடியில் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு பெண்ணு தலையிலே ஆண் தலையிலே வச்சுட்டு வந்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக மோகமாயிருவாங்க, சரிங்களா? எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆனால் இது இது வந்து குறி தைலம், சரிங்களா? உங்களோட குறியிலையோ நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம், அருமையாக வேலை செய்யும்ப்பா, சரிங்களா? எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. முழுக்க முழுக்க மூலிகைகளால் மட்டுமே பண்ணக்கூடிய முறை, சரிங்களா? இந்த மூலிகையெல்லாம் ஒன்று கொல்லிமலையில் இருக்கும், கேரளாவில் இருக்கும், சரிங்களா? இது ரெண்டு இடத்துல மட்டும்தான் இந்த மூலிகையெல்லாம் இருக்கும்.
எடுத்துகிட்டு வந்து எல்லாம் பதப்படுத்தி எல்லாம் பண்ணி தயார் நிலையில் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க கணவன் மனைவி பிரச்சனை, காதலன் காதலி பிரச்சனை அப்படின்னா மட்டும் வாங்குங்க. சொல்ல முடியாத அளவுக்கு இந்த இல்லறத்தில் சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இது வந்து யார் வேணால் பயன்படுத்தலாம், எந்த ஒரு இதுவும் கிடையாது, சரிங்களா? இது வந்து காமதேவனை வச்சு பண்ண முறை, சரிங்களா? இதில் வந்து ஒரே ஒரு நிபந்தனை என்னென்னா, அசைவம் சாப்பிட்டு இதை பிரயோகம் பண்ணக்கூடாது. இதை பண்ணும்போது அசைவம் சாப்பிடக்கூடாது, சரிங்களா? அது ஒன்று தான். ஏன்னா இது வந்து அது செயல் இழக்க வச்சிரும், சரிங்களா? இது வந்து கொஞ்சம் தீட்டும் ஆகாது, சரிங்களா? இப்போ உங்கள் மனைவியானவள் மாதவிடாய் இருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் இந்த இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? பயன்படுத்தக்கூடாதுன்னா அந்த சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு சொட்டு எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு, அந்த இது கூட வைக்கக்கூடாது, சரிங்களா? அதுக்குன்னு ஒரு நாள் நீங்கள் உங்களுக்கு தெரியும்ல, அந்த நாள் எப்போ வருது எப்போ அந்த தான் நீங்கள் பார்த்து வச்சுட்டு கரெக்டாக துல்லியமாக பண்ணணும், சரிங்களா? அப்போ தான் இது பலன் கொடுக்கும். இது ரொம்ப அற்புத பலன் தரும்ப்பா, சரிங்களா? யாருக்கும் வேணுமோ தேவைப்படுறவங்க மட்டும் நம்மள்கிட்ட வாங்கிக்கோங்க. சொல்ல முடியாத அளவுக்கு உச்ச நிலையை இந்த இதில் கிடைக்கும் நமக்கு, சரிங்களா? மீண்டும்.